வணக்கம், இது கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். சமூகம் சார்ந்து உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கும் கேள்விகளுக்கான விடை காணும் நேரம் இது. அந்த வகையில் இன்றைய கேள்வி நேர விவாத பொருளாக நாம் எடுத்திருப்பது பாரத பிரதமர் திரு Modi அவர்களினுடைய பாகிஸ்தான் பயணம். பாகிஸ்தானிற்கு அவர் திடீரென்று செய்த பயணம் அரசு ரீதியாக அரசு முறையாக முன்னறிவிப்பு ஏதும் இன்றி திடீர் பயணமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த பயணம் என்பது இரு நாடுகளுக்கிடையே உறவை வலுப்படுத்துவதற்கும் ஒரு நல்லுறவை ஏற்படுத்துவதற்கும் வகை செய்யும் என்று பாஜக உள்ளிட்ட கட்சிகள் வரவேற்றுக் கொண்டிருப்பது ஒருபுறம் இருந்தாலும், இந்த பயணம் என்பது இரு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கு உதவாது, மேலும் இந்த சிக்கல்களை அதிகப்படுத்தக்கூடும் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தளத்திலேயே இந்த விவாதம் அமைய இருக்கிறது. India pakistan பிரச்சனை என்பது ஒரு மீன் நீண்டகால வரலாற்று பிரச்சனையாக இருக்கக்கூடிய நிலையில் இந்திய அரசியலையும் பாகிஸ்தான் அரசியலையும் தீர்மானிக்கக்கூடிய பிரச்சனையாக இந்த இரு நாடுகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பிரதமர் Modi அவர்களுடைய பாகிஸ்தான் பயணம் என்பது எந்த இடங்களில் சாதக பாதகங்களை India விற்கு ஏற்படுத்தும், என்ன மாதிரியான சாதக பாதகங்களை ஏற்படுத்தும் என்பதை இன்றைய கேள்வி நேர விவாத பொருள். பயணிக்கலாம். நம்மோடு அரங்கில் மூன்று சிறப்பு விருந்தினர்கள் காத்திருக்கிறார்கள். டெல்லியிலிருந்து நேரலையில் ஒரு சிறப்பு விருந்தினர் காத்திருக்கிறார். இது கேள்வி நேரம். அரங்கில் நம்மோடு இணைகிறார் ஊடகவியலாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கள். வணக்கம், வரவேற்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் டாக்டர் ரவீந்திரநாத் நம்மோடு இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு திருச்சி வேலுச்சாமி அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம், வரவேற்கிறேன். இவர்கள் மட்டுமின்றி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் டெல்லியிலிருந்து நேரலையில் திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி அவர்கள் நம்மோடு இணைகிறார். அவரையும் நான் வணக்கம் தெரிவித்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வரவேற்கின்றேன். நான் என்னுடைய முதல் கேள்வியை திருச்சி வேலுச்சாமி அவர்களிடமிருந்தே தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த இந்த சந்திப்பை ஐநா சபை வரவேற்கிறது, அமெரிக்கா வரவேற்கிறது, சீனா வரவேற்கிறது. எல்லோரும் இது ஒரு இரண்டு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. தெற்காசிய பிராந்தியத்தில் எப்பொழுதும் கீரியும் பாம்புமா இருக்கக்கூடிய இரண்டு தேசங்களுடைய பிரதமர்கள் இவ்வளவு இணக்கமாக செல்வது என்பது இரு நாடுகளினுடைய வளர்ச்சிக்கு உதவும். குறிப்பாக இடதுசாரிகள் வரவேற்கிறார்கள். பாஜகவை மிக தீவிரமாக எதிர்க்கக்கூடிய இடதுசாரிகள் இந்த பயணத்தை வரவேற்கிறார்கள். காங்கிரஸ் மட்டும் எதிர்ப்பது என்பது அரசியலை தாண்டி வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்?
இரு நாட்டு பிரதமர்களும் இணக்கமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள் அல்லவா?
ம்
இணக்கமாக உண்மையிலேயே இருக்கிறார்களா, இணக்கமாக இருப்பதை போல நடிக்கிறார்களா என்பதுதான் இதில் ஆழமான கருத்து இருக்கிறது. இந்த இரண்டு நாட்டுடைய உறவு, நட்பு, அந்த உறவு பலப்பட வேண்டும் என்கின்ற துடிப்பு இந்திய நாட்டுடைய பிரதமருக்கு இருக்கிறதா? அது கேள்வி. காங்கிரஸ் கட்சி என்பது இவருடைய கொள்கை வெளிப்படையானது. பாகிஸ்தானோடு மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தானோடு மட்டுமல்ல, சீனா, நேபாளம், இலங்கை முதற்கொண்டு நம்முடைய அண்டைய நாடுகளோடு முழுமையான நட்புறவோடு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலையான தெளிவான கொள்கை. ஆனால் இவர்கள் அந்த நட்பை விரும்புவதைப் போல நடிக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய வலிமையான குற்றச்சாட்டு. எந்த சூழ்நிலையில் இவர் பாகிஸ்தானுக்கு போகிறார்? இவர் பாகிஸ்தான் போவதற்கு ரெண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் எல்லா ஊடகங்களிலும், உங்களுடைய தொலைக்காட்சியில் கூட அது வந்தது, அயோத்தியில் கற்கள் லாரி லாரியாக வந்து இறங்குவது, அங்கே வேலைகள் நடப்பது, அங்கே இருக்கிற சாமியார் இங்கே ராமர் கோயிலை இப்பொழுது கட்டியே தீர்வோம், இந்திய நாட்டுடைய பிரதமர் மோடியின் ஆதரவோடு அவருடைய ஆலோசனையோடு தான் இந்த பணியை துவக்குறோம் என்று பகிரங்கமாக அவர் பேட்டி அளித்தார். இன்று வரை ஏதாவது மறுப்பு சொல்லியிருக்கிறாரா Modi?
இல்லை, அதற்கும் பாகிஸ்தான் பயணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் என்றால், India விலே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான இஸ்லாமியர்களை ஒரு மோசமான பயங்கரவாதிகளாக, மோசமான தேச துரோகிகளாக அவர்களை உருவகம் செய்து மக்கள் மத்தியிலே காட்டி அவர்களை தனிமைப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தியதற்கு பின்னாலே பாகிஸ்தானோடு நான் உறவாக இருக்கிறேன் என்பதை போல உலக நாட்டு மக்கள், உலக மக்களை ஏமாற்றுவதற்காக இவர் செய்கிற நாடகம் என்பதுதான் எங்களுடைய வலிமையான குற்றச்சாட்டு.
சரி, நான்
அதை அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் ராம்நாயக் என்ன சொல்லியிருக்கிறார்? நாங்கள் சொல்வது இருக்கட்டும், அவர் அங்கே போய் வந்திருக்கு. இங்க இங்கே இருக்கிற அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறார்? எங்களுடைய ஒரே கொள்கை அகண்ட பாரதம் தான். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாள் எல்லாம் சேர்ந்த அந்த India வை ஒரு பாரதத்தை உருவாக்குவதுதான் எங்களுடைய கொள்கை என்று அவர் சொல்லுகிறார். ஆக அவருடைய எண்ணம் என்பதை ராம்நாயக் சொல்லிவிட்டார். வெளிப்படையிலே சிரித்துக் கொண்டிருந்தாலும் நயவஞ்சகத்தோடு இந்த நாடகம் நடைபெறுகிறது என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.
ராம் மாதவ் சார், சரி, நான் விவாதத்துக்குள் அடுத்து சுற்று பயணிக்கலாம். திரு ரவீந்திரநாத், எந்த இடத்தில் இடதுசாரிகள் இதை வரவேற்கிறீர்கள்?
அதாவது India pakistan என்பது அண்டை நாடுகள். இரண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவான வரலாற்று ரீதியான ஒற்றுமைகள் உண்டு, புவியியல் சார்ந்த ஒற்றுமை உண்டு, கலாச்சார ரீதியான ஒற்றுமைகள் உண்டு. இரண்டு நாடுகளும் ஒரு குறிப்பிட்ட வரலாற்று காலகட்டத்திற்கு பிறகு இரண்டு நாடுகளாக பிரிந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. அது காரணம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம். அது மாதிரி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்குடைய அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி, பிரிவினைவாத சூழ்ச்சி வந்து இரையான இந்துத்துவ சக்திகள், அதன் பிறகு முஸ்லீம் லீக் போன்ற அமைப்புகள், இதுதான் அந்த வந்து இந்திய துணைக்கண்டம் வந்து India pakistan என்ற இரண்டு நாடுகளாக பிரிவதற்கான காரணம். அப்படிப்பட்ட சூழலில் இரண்டு நாடுகளும் இணைந்து தான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து சுதந்திர அடைவதற்கு போராடி இருக்கிறார்கள். பல India வுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து லாகூரில் இருந்திருக்காங்க, லாகூரில் வந்து தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. அதே போல் India வுடைய மிகப்பெரிய தலைவர்கள்லாம் பாகிஸ்தானில் பிறந்திருக்காங்க. அதே போல் இங்கே உள்ள பல தலைவர்கள் வந்து அங்கே உள்ள தலைவர் பல பேர் இங்கே இருந்திருக்காங்க. அதனால் வரலாற்று ரீதியான, கலாச்சார ரீதியான, பூகோள ரீதியான பல ஒற்றுமை நமக்கு இடையே உண்டு. அவ்வாறு இருக்கின்ற பொழுது சில வரலாற்று சூழலின் காரணமாக நமக்கு இடையில வந்து விரோதங்கள் ஏற்பட்டிருக்கிறது.
பிரிவு சரி,
அதை வந்து சரி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து சிம்லா ஒப்பந்தம் என்ற ஒப்பந்தம் ஏற்பட்டது. அது காங்கிரஸ் கட்சியுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் தான் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க, பூட்டோ கையெழுத்து போட்டார். அப்போ அந்த அடிப்படையில் சிம்லா அக்ரிமெண்ட் அடிப்படையில் India pakistan இடையே உள்ள பல்வேறு பிரச்சனைகளுக்கு வந்து பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் தீர்வு என்பது தான் சரியான தீர்வாக இருக்கும்.
அதுக்கு முன்னாலே சாஸ்திரி சாஸ்திரி அதுக்கு முன்னாலே சாஸ்திரி ஒன்று
இராணுவ ரீதியான தீர்வு அதனால் வந்து என்னன்னாக்க நமக்கு வந்து முக்கியமாக இராணுவ ரீதியான தீர்வு வந்து எதையும் காண முடியாது.
இல்ல இல்ல சரி, ஓகே, சரி. இப்போ இதுல இதுல
அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க நாங்கள் கடுமையாக பாரதிய ஜனதா கட்சியுடைய வெளியுறவு கொள்கையை விமர்சனம் பண்ணுறோம். பாகிஸ்தானோட இருக்கட்டும், அல்லது நேபாளோட இருக்கட்டும், அல்லது வந்து பங்களாதேஷோட இருக்கட்டும், அல்லது இலங்கையோட இருக்கட்டும், பல்வேறு பிரச்சனைகள் வந்து இந்திய அரசாங்கம், BJP அரசாங்கம் கடைபிடிக்கக்கூடிய வெளியுறவு கொள்கையை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறோம். அதே சமயத்தில் இந்த நாடுகளுக்கு இடையே நல்லுறவை மேம்படுத்துவதில் இந்திய அரசாங்கம் ஒரு குறிப்பிடத்தக்க வகையில் முன்முயற்சி எடுத்து நாங்கள் வரவேற்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து இந்திய பிரதமருடைய லாகூர் பயணம் வந்து ஒரு துளி அளவிற்கு அல்லது ஒரு நூலிழை அளவிற்கு நம்ம இரு நாடுகளுக்கு இடையே உள்ள நட்புறவு வந்து ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துமே ஆனால் அது வரவேற்கத்தக்கது தான்.
அதை வரவேற்கிறேன். சரி, ஓகே,
இதில் வந்து காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு தவறான நிலைப்பாடு, அது காங்கிரஸ் கட்சியுடைய கடந்த கால வெளியுறவு கொள்கைக்கு எதிரானது என்பது என்னுடைய கருத்து.
சரி, அதை நம்ம பேசலாம், அடுத்த சுற்றுலா பேசலாம். நான் ஐயனாவினுடைய கருத்தை கேட்பதற்கு முன்பு ஆசீர்வாதம் ஆச்சாரியனுடைய கருத்தை கேட்டுட்டு வந்துடுறேன். அரசியல் ரீதியான கருத்துக்களை நம்ம நிறைவு செஞ்சுட்டோம்னா ஊடகவியலாளராக உங்களுடைய பார்வையை வைக்க முடியும். திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி, இந்த பயணம் குறித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய வரவேற்கத்தக்கக்கூடிய கருத்துக்களை ஒருபுறம் இருக்க, விமர்சனங்களும் கடுமையாக வந்து கொண்டிருப்பதை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். பொதுவெளியிலாகட்டும், சமூக வலைத்தளங்களிலாகட்டும், இன்ன பிற அரசியல் கட்சி தலைவர்களாகட்டும் வைக்கக்கூடிய விமர்சனங்கள். நான் இரண்டு விமர்சனங்களை மட்டும் இங்கே முன்வைக்கிறேன். இந்த இரண்டு விமர்சனங்களை பற்றி உங்களுடைய பார்வையை பதிவு செய்யுங்க. ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் சரி கலந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய விமர்சனங்கள். Mister Prime Minister, no dialogue over dead bodies, please cancel your meeting with Nawaz Sharif என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய விமர்சனங்களாகட்டும், அல்லது இந்திய ராணுவ வீரர்கள் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவத்தினால் கொலையுண்டு கொண்டிருக்கின்ற பொழுது இந்திய பிரதமர் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்போடு அமர்ந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக் கொண்டிருப்பது சரியா அப்படிங்கிற விமர்சனம் எல்லாம் கடுமையாக வைக்கப்படுகிறது. இது போன்ற விமர்சனங்களை வைப்பவர்களை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இங்கே நம்ம என்னத்தை பார்க்கணும்னா, இரண்டு அண்டை நாடுகளுக்கு இடையே பரஸ்பரம் அமைதி உருவாக்க வேண்டிய என்பது ஒரு பிரதமருடைய முயற்சி. இந்த முயற்சியில் பிரதமர் Modi அவர்கள் இறங்கி இருக்கும்போது காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, பத்து வருஷம் ஒன்றுமே பண்ணாமல் india pakistan உறவுக்கு வந்து எந்த ஒரு கொஞ்சம் கூட பண்ணாமல் இன்னைக்கு வந்து பிரதமர் Modi வந்து இந்த முயற்சியை எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஒன்று வந்து காழ்ப்புணர்ச்சி. எங்கள் பிரதமர் Modi வந்து மிகப்பெரிய ஸ்டேட்ஸ்மேன், வேர்ல்டு அளவில் வந்து மிகப்பெரிய ஸ்டேட்ஸ்மேன்ற பட்டத்தை தான் எடுத்துகிட்டு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி.
இல்ல, இப்ப என்னுடைய கேள்வி என்பது இந்த இந்த இல்ல புரியுது திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி.
அடுத்தது பத்து வருஷம் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார்.
இல்ல என்னுடைய கேள்வி என்பது இல்ல நான் ஒரே ஒரு நிமிஷம். எஸ் எஸ் அப்சல்யூட்லி. என்னுடைய கேள்வி என்பது இந்திய எல்லையில் ராணுவ வீரர்கள் இத்தனை பேர் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு டயத்துல அங்கே இந்திய பிரதமர் நவாஸ் ஷெரீப்போடு அமர்ந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார், இது சரியா அப்படிங்கிற கேள்வி வைக்கப்படுது இல்ல?
இது அதாவது இந்த ஒரு கேள்வியை மிக அடிப்படையிலேயே தப்பு.
ம்
இவங்க என்ன பண்ணாங்க, ஜெய்ப்பூர்லையும் அஜ்மீர் ஷரீஃப்லையும் வந்து பிரதமர் அவங்களுடைய பிரதமருக்கு வந்து இவங்க சிக்கன் பிரியாணி கொடுக்கலையா?
ம் ம்
முதல்ல இவங்க சொல்றதே தப்பு. பிரதமர் Modi வந்து பியூர் வெஜிடேரியன்.
இல்ல ம்
இது மாதிரி வந்து பேசணுன்றதுக்காக பேசக்கூடாது.
இல்ல இந்த இல்ல இது காங்கிரஸ்காரங்க சொன்ன குற்றச்சாட்டு இல்ல.
காங்கிரஸ்காரங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நீங்க நீங்க வந்து முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
திரு நீங்க பதிவு பண்ண விரிவா உங்களுக்கான உங்களுக்கான நேரத்தை தரேன் திரு ஆசிராம் ஆச்சாரி. இந்த இரண்டு குற்றச்சாட்டுகள் நான் சொன்ன குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, முதல்ல சொன்னது இங்கே அமர்ந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னவர் இன்றைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள். அப்பொழுது அவர் திருச்சிராப்பள்ளியில் செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதிமூன்று தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்திருந்த பொழுது, அப்பொழுது அவர் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தியிருந்த பொழுது சொன்ன வாசகம் இது. இங்கே எல்லையில் ராணுவ வீரர்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள், அங்க உட்கார்ந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு இருக்கிறார் மன்மோகன் சிங்.
சரி,
ஒரு இந்தியர் கொல்லப்பட்டால் பாகிஸ்தானால் பத்து பாகிஸ்தானியர்கள் கொல்லப்படுவார்கள் என்று தெரிவித்திருந்தார். இன்றைக்கு என்ன நடக்கிறதுங்கிற கேள்வி ஒன்று வைக்கிறாங்க. முதலாவதாக நான் சொன்னது, Mister Prime Minister, no dialogue over dead bodies, please cancel your meeting with Nawaz Sharif. இது மரியாதைக்குரிய இன்றைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் செப்டம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்தது. நீங்க இப்ப திரையில பார்த்துட்டு இருக்கலாம். என்னுடைய கேள்வி என்பது, மாமியார் உடைச்சா மண்குடம், மருமக உடைச்சா பொன்குடங்கிற மாதிரியான வாதம் தானே இது?
நான் இல்லை பார்த்துருக்கேன். ம் அதாவது பிரதமர் Modi வந்து தன்னுடைய பதவி ஏற்ற உடனடியே அவர் சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, என் நம்மளுடைய அண்டை நாடுகளுடைய பரஸ்பரம் அமைதியை வந்து உருவாக்கணும்.
ம்
நம்ம அண்டை நாடுகளுடைய அமைதி உருவாக்குனாதான் நம்மளுடைய இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி நல்லபடியாக இருக்கணுன்றது அவருடைய கருத்து. அதனால தான் சார்க் நாடுகளை சேர்ந்த அனைத்து அதிபர்களையும் பிரதமர்களையும் தன்னுடைய பதவியேற்புக்காக அவர் கூப்பிட்டார்.
ம்
ஆனால் நாம் எப்பொழுதுமே பதிலடி கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். அப்ப இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில ஆப்கானிஸ்தான்ல பிரதமர் Modi என்ன பேசினார்ன்றதை நீங்க முதல்ல பார்க்கணும். அவர் வந்து அங்க போறதுக்கு முன்னாடி காலையில அவங்களுடைய பாராளுமன்ற வளாகத்தை திறந்து வச்சு பேசும்போது, ஆப்கானிஸ்தான் அமைதியா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய உங்களுடைய டெரரிசத்தை நிறுத்துறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும் அப்படின்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு அன்னைக்கு காலையில.
இல்ல இல்ல ஆசீர்வாதம் இல்ல. எஸ், அப்சல்யூட்லி திரு ஆச்சாரி, என்னுடைய அடிப்படையிலான கேள்விகள் சில சந்தேகங்கள் இல்ல திரு ஆச்சாரி.
ஆனா அதே சமயம் அவருக்கு நவாஸ் ஷெரீஃபுக்கு
இல்ல திரு ஆச்சாரி, நான் என்ன சொல்ற வரேன்னா, இரண்டு தெற்காசிய பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு என்பது இந்தியாவிற்கு இருக்கிறது. பிரதமர் மோடியினுடைய பயணம் அதை உறுதிப்படுத்துமானால் வரவேற்கக்கூடியது, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த பயணத்தை இதே மாதிரியான பேச்சுவார்த்தையின் மூலமாக கடந்த காலங்களில் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, காங்கிரஸ் தலைமையிலான அரசு செய்த பொழுது திராணியற்ற அரசு, ஆண்மையற்ற பிரதமர் என்பது போன்ற கடுமையான குற்றச்சாட்டுகள் பாஜக தரப்பில் வைக்கப்பட்டது. அவர்கள் ஆயுதங்களால் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நாம் பூச்செண்டுகளை கொடுக்கலாமா என்ற என்பது மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்பட்டது.
தவறான கருத்து, தவறான பதிவு நீங்க பண்றீங்க,
எஸ், ம் இந்த இந்த மாதிரியான வாதங்கள் எதுவும் கடந்த காலங்களில் வைக்கப்படலைங்கிறீங்களா?
தவறான பதிவு, தவறான பதிவு. நான் சொல்றேன், பதில் சொல்றேன். பத்து வருஷம் வாதங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் காரணம் உண்டு.
ம் ம்
பத்து வருஷம் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது காம்போசிட் டயலாக் என்ற அந்த டயலாகை இவர் எடுத்துக்கொண்டு சென்றாரா?
ம்
பர்வேஸ் முஷரப் அஜ்மீர் ஷரீஃப் என்ற இடத்துக்கு, ராஜஸ்தானில் உள்ள ஒரு அஜ்மீர் ஷரீஃப் என்ற இடத்துக்கு வருகிறார். அது அவருடைய தனிப்பட்ட ஒரு மத ரீதியான ஒரு நிகழ்ச்சிக்காக அவர் வருகிறார். அவரை தன்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை அனுப்பி வரவேற்று ஜெய்ப்பூரிலிருந்து அஜ்மீர் ஷரீஃப் கொண்டு போய் திருப்பி அனுப்புகிறார். அங்கு ஏதாவது பேசினார்களா? இந்த பத்து வருடங்களில் யூபிஏ ஒன் யூபிஏ டூ நடந்த பொழுது ஏதாவது காம்போசிட் டயலாக்கு உதவி புரிந்தார்களா?
இப்ப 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 இந்த பயணத்தில் இந்த பயணத்தில் என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன?
எப்பொழுதுமே India மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில் நட்புறவு வர வேண்டும்.
இல்ல எஸ், இந்த பயணத்தில் என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் முன்வைக்கப்பட்டன, என்ன மாதிரியான உறுதிமொழிகள் அங்கிருந்து பெறப்பட்டன?
இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்
ஏன்னா ஆ சரி, ஏன்னா ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள் சொல்லப்படுகிறது.
சரியா சரியான கேள்வி.
குறிப்பாக நான் முடிச்சிடறேன். குறிப்பாக சிவசேனா சொன்ன வார்த்தை, உங்க உங்களுடைய கூட்டணி கட்சியாக இருந்த இப்பொழுது இருக்கிறார்களா என்பதில் ஒரு சர்ச்சை இருக்குது, அது வேறு பக்கம்.
இதற்கு முன்பு நீ
சிவசேனா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது, தாவூத் இப்ராஹிமோடு வந்தால்தான் இது வெற்றிகரமான பயணமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. தாவூத் இப்ராஹிம் பாகிஸ்தானில் தான் இருக்கிறார் என்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய விஷயங்களுக்கு நான் அடுத்த சுற்றுல போறேன். இந்த பயணத்தில் இது குறித்தெல்லாம் பேசினாரா, என்ன மாதிரியான முன்னேற்றம் இருக்குது?
அதாவது இந்த பயணத்துக்கு முன்னாடி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் பேங்காக்ல நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் டோவலும் பாகிஸ்தானுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் நசீர் கான் ஜன்யாவும் பேசுகிறார்கள் பேங்காக்கில். அவர்கள் அங்கு என்ன பேசுகிறார்கள் என்றால், ஆறு டிசம்பர் நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள், ஆறு டிசம்பர் பேங்காக்கில் இருவரும் சந்தித்து பேசுகிறார்கள். அங்கு கிராஸ் பார்டர் டெரரிசம் மற்றும் இவங்களுடைய இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி வந்து டெரரிசத்துக்கு வந்து முக்கியமான பாயிண்டாக குறித்து இந் நமக்கு இர இரண்டு பேர்களுக்கு இடையில உள்ள இந்த தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை நாம் தொடர வேண்டும் என்று ஆறு டிசம்பர் அன்று பேசுகிறார்கள். உடனடியாக ஏழு டிசம்பர் அன்று நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்லாமாபாத் சென்று அங்கு உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் பிரதமரை சந்திக்கிறார்கள்.
ம்
அவர்கள் பேசிய பேச்சுவார்த்தைகளில் கண்டிப்பாக தாவூத் இப்ராஹிம் குறித்து பேச்சு வந்தது. குறிப்பாக தாவூத் இப்ராஹிமை எப்படி நாம் India வுக்கு கொண்டு வருவது என்பதை
இல்ல இல்ல இது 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 இல்ல வந்ததாக இல்ல இல்ல திரு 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 ஆச்சாரி சார், நான் திருப்பி மீண்டும் வருகிறேன் உங்களுக்கு. அந்த அந்த இடத்துல இருந்து நான் மீண்டும் ரைட் ஓகே ஓகே நான் அந்த இடத்துல இருந்து தொடர்கிறேன்.
பேச்சு வந்தது பேச்சு வந்தது பேச்சு வந்தது பெங்.
அந்த இடத்துல இருந்து நான் மீண்டும் தொடர்கிறேன் மீண்டும் தொடர்கிறேன் நான் மீண்டும் தொடர்கிறேன்.